இந்த காரில் போகிறாங்களா, காரு காரில் போகிறவங்க டிரைவரு சீட்டு பெல்ட்டு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒரு பெல்ட்டு, இப்படி ஒரு பெல்ட்டு, சீட்டு பெல்ட்டு போட்டிருப்பாங்க. சீட்டில் உட்காந்து ஓட்டுறதுக்கு முன்னாடி அந்த பெல்ட்டை போட்டுக்கிட்டு அப்புறம் தான் ஓட்டுவாங்க. அதை ஒரு பையன்கிட்ட கேட்டேன், ஆமாம் தம்பி, இந்த காரில் போகிறவங்களாம் இது மாதிரி சீட்டு பெல்ட்டு போட்டிருக்காங்களே, இப்போல்லாம் கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் உட்காரவங்க எல்லாத்துக்குமே சீட்டு பெல்ட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது எதுக்கு போடுறாங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொல்கிறான், அவங்க எங்கேயும் கொண்டு தெரியாமல் விட்டுட்டா ஏதோ யாரோ குறுக்க வந்து விழுந்துட்டாங்கன்னா ஆக்சிடெண்ட்டு சப்போஸ் ஆச்சுன்னா அவங்க எந்திரிச்சு ஓடாமல் அப்படியே இருக்கு இருக்கிறதுக்காக போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டா அப்படி சொல்கிறேன்? இல்லை, அவன் விட்டுட்டு ஓடிடுவாங்க, டக்குன்னு பொதுமக்கள் வந்து அவனை பிடிச்சிக்குவாங்க, ஆனால் அந்த சீட்டு பெல்ட் இல்லைன்னா உடனே குதித்து ஓடிடுவார், அதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தம்பி, அதுக்கு இல்லை தம்பி, அதாவது நம்மளுடைய பாதுகாப்புக்காக போட்டிருக்கோம். ஏதோ ஒரு பக்கம் வண்டி கண்டிஷனை இழந்து ஒரு பக்கம் மோதிச்சுன்னா நம்மளை தூக்கி கொண்டு தனியாக ஆளை கிளவிடும். அதுக்கு நம்ம வண்டியிலே இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும், உயிர் உயிருக்கு பாதுகாப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா அப்படிங்கிறாங்க. அது மாதிரி போக்குவரத்தில் நிறைய சிக்கல் இருக்குங்க. ஒரு பக்கம் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம்னா எந்த சைடு போகணும் தெரியுங்களா உங்களுக்கு? லெஃப்ட் சைடு போகணும். லெஃப்ட்டுலாம் எழு எதுன்னு தெரியுங்களா? லெஃப்ட்டு ரைட்டு, இது இங்கிலீஷில் ஈஸியாக எல்லோரும் சொல்லிடுவீங்க. லெஃப்ட்டுனா இந்த கை, ரைட்டுனா இந்த கைன்னு சொல்லிடுவீங்க. ஆனால் லெஃப்ட்டு ரைட்டுக்கு தமிழ் என்னன்னு தெரியுங்களா? இடது கை, இடது வலது கை. அதாவது அது மாதிரி கால்லையும் இடது கால் வலது கால். இதில் இடது வலது தமிழில் சொன்னால் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. யோசனை பண்ணி பாருங்களேன். ஆமாம், நமக்கு தெரியாமல் இருக்கே. இடது கைன்னா இடது கை அப்படின்னா என்னென்னு தெரியுங்களா? Left hand. Left ஹேண்ட்னா இடது கை, வலது கைனா சாப்பிட்றோம்ல, இதான் வலது கை. இடது வலது இதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சொல்லுவாங்க வலது காலை தூக்கி வச்சு முன்னவா, இதை முதல்ல வலது கால் எங்கேயுமே வலது காலை தூக்கி வச்சு முன்னவான்னு சொல்லுவாங்க. அதை முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது நிறையவே தெரியாது. இப்போ நம்ம வந்து ரோட்டில் போயிட்டுருக்கோம். போயிட்டு இருக்கும்போது எப்போ எந்த சைடு போகணும்? இடது பக்கமே போகணும். இடது பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒரு லாரியோ பஸ்ஸோ ஒரு பக்கம் இடது புறம் தான் நிற்கும். சரி, அந்த வண்டியை நம்ம முந்திக்கிட்டு போகணும் அப்படின்னா, ஏன்னா அந்த லாரியை நம்ம கடக்க போகிறப்ப பஸ்ஸோ லாரியோ எது நிற்கிதோ அதை கடக்க போகிறப்ப எதிர்ப்புற அந்த புறம் யார் வாராங்களான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல கொஞ்சம் மெதுவாக தாங்க போகணும். நம்ம மெயின் ரோடுன்னு வேகமாக போயிடக்கூடாது. ஏன்னா அந்த பக்கம் இடது புறத்துலேருந்து முன்னாடி போகிற யாரும் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் உள்ளே கிராஸ் பண்ணுவாங்க. அது சின்ன பிள்ளைங்களாக இருக்கும், பெரியவங்களும் சிலர் பார்க்காம கவனிக்க வந்துடுவாங்க. அதனால் நம்மளும் பார்த்து போகணும், அவங்களும் பார்த்து வருவாங்க. அது மாதிரி மெயின் ரோட்டில் வண்டி வேகமாக தான் போயிட்டுருங்க. ஏன்னா மெயின் ரோட்டில் வண்டி வேகமாக போயிட்டுருக்கும். நம்ம குறுக்க உள்ளேருந்து வரும்போது யாராவது ஒரு வீதியிலேருந்து வரும்போதோ இல்லை கிளை ரோட்லேருந்து மெயின் ரோட்டுக்குள்ளே வரும்போதோ பார்த்து தாங்க வரணும். நம்மளும் நேராக அதே ஸ்பீடுக்கு போயிடக்கூடாது. அங்கே போய் ஸ்பீடை மெயின் ரோட்டில் முதல்ல ஏறும்போது அதில் கொஞ்சம் ஸ்பீடை குறைச்சி அப்புறம் தாங்க போகணும். இது மாதிரி போக்குவரத்தில் நிறைய சிக்கல் இருக்குங்க. அது மாதிரி போகும்போது ஹெல்மெட்டு கண்டிப்பாக போட்டுட்டு போகணும். ஹெல்மெட்டு எதுக்கு போடுறோம்? ஹெல்மெட்டு வண்டியில் பின்னாடி கட்டிக்கிட்டு போயிட்டுருக்கோம். அது மாதிரிலாம் போகக்கூடாதுங்க. அது வண்டி ஹெல்மெட்டு வந்து நம்மளுடைய உயிர் பாதுகாப்புக்காக தான் ஹெல்மெட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம அதை முன்ன பின்னாடி வண்டியில் கட்டி விட்டுட்டு அதில் பிஸ்கெட்டு சாமான் ரெண்டு வாங்கி போட்டுக்கிட்டு அப்படி கொண்டு போகிறோம் இருக்காங்க. அது மாதிரி இல்லை, வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாவே ஹெல்மெட்டு தலையில் மாட்டிக்கிட்டு அப்புறம் தான் போகணும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thank you.